நீ இந்த உடைதான் உடுத்த வேண்டும், இந்த உணவை தான் உண்ண வேண்டும், திருமணங்களில் நீங்கள் பொன் நகைகளை அணியக்கூடாது, அலுமினிய தட்டில் கூட சாப்பிடக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது. இப்படி உணவை, உடையை, அவர்கள் வாழும் இடத்தை தீர்மானிப்பதற்கு கூட அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. இடுகாடு என்பது கூட தலித் மக்களுக்கு தனி. அதை அவர்கள் தேர்வு செய்யவில்லை, மற்றவர்கள் தேர்வு செய்கிறார்கள். ஆகவே ஒரு சமூகம் தன்னுடைய வாழ்வை தீர்மானிப்பதற்கு, கலாச்சாரத்தை தீர்மானிப்பதற்கு கூட முடியாத அளவுக்கு இங்கே சாதிய மேலாதிக்கம் அல்லது வர்ண மேலாதிக்கம் என்பது கொடிகட்டி கோலோச்சுகிறது. கலாச்சாரத்தை தீர்மானிப்பதிலும் மனு தர்மமே அல்லது நால்வர்ண தர்மமே இங்கு ஆளுமை செய்கிறது. தலித்துகளுக்கு அந்த சுதந்திரமும் இல்லை என்பதுதான் யதார்த்தம்.